அந்த அதாவது நைவேத்தியம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மனசார கவனிக்கணும்னா உடுப்பியில் தான் பார்க்கணும். உடுப்பி கிருஷ்ணாவை தான் பார்க்கணும். அவங்க வந்து ரொம்ப ரொம்ப மனசார அந்த செய்யக்கூடிய உணவுகள், அதாவது ஸ்வீட்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக பண்ணி வச்சு அப்படி வழிபடுவாங்க. அது இங்கே வந்து நிறைய பண்ணுறாங்க. இருந்தாலும் வந்து நைவேத்தியம் வந்து நம்மளோட திருப்திக்காக பண்ணக்கூடியது. நம்ம மானசீகமாக படைக்கக்கூடிய, மனதார உணவை படைக்கக்கூடிய விஷயத்தில் வந்து கடவுளுக்குன்னு செய்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது டேஸ்ட் வந்து கூடும். நீங்கள் என்னதான் அந்த கோவில் புளியோதரையை வீட்டில் செஞ்சால் கூட ஒரு சிலருக்கு காலையில் வந்து வழிபடக்கூடிய அமைப்பு இருக்கும், ஒரு சிலருக்கு மாலை நேரத்தில் வழிபடக்கூடிய அமைப்பு. எப்போ எடுத்தாலும் சரி, காலையில் 6 to 7 புதன் வரும், 7 to 8 சக்கரை வரும்.
நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா மிகவும் பிரபலமான ஜோதிடர் டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் ஐயா அவர்களை தான் நம்ம மீட் பண்ணி பேச போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா. சொல்லுங்கம்மா, இன்னைக்கு என்ன உங்களுடைய கேள்விம்மா சொல்லுங்கள்.
ஆமாங்க ஐயா. அதாவது வந்து நேயர்கள் இப்போ விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. ஸோ முழு முதல் கடவுளான விநாயகரை வந்து நம்ம ஆரம்பிச்சு, ஸோ நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். விநாயகர் சதுர்த்தி வந்து எந்த நேரத்துல கும்பிடணும், எப்படி கும்பிடணும் அப்படின்ற அந்த வழிமுறைகள் வந்து நம்ம நேயர்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும் ஐயா.
கண்டிப்பாம்மா. முதல்ல கணபதியோட மூல மந்திரம் சொல்லிட்டே தொடங்குவோம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. நம்ம அடிக்கடி சொல்கிறது உண்டு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி விசேஷமான காலங்களில் வந்து கோயில்களுக்கு கூட்டமாக போய் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கூட்டத்தில் க்யூவில் நின்று படாத பாடுபட்டு கும்பிடுறத விட இங்கே உங்கள் வீட்டிலேயே நீங்கள் இந்த மாதிரி விசேஷமான தினங்களை அருமையாக வழிபடலான்னு ஒவ்வொரு வழிபாடு நடக்கும் பொழுதும், சிவன் ராத்திரி டைம்லேயும் சரி, அப்புறம் கோகுலாஷ்டமி, அப்புறம் வரலட்சுமி விரதம், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். அதுவும் இல்லாமல் முருகனுடைய மிக முக்கியமான அந்த கிருத்திகை, ஆடி கிருத்திகையெல்லாம் கோயில்களில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சிலர் வந்து உயிருக்கு ஆபத்தான முறையில் கஷ்டப்பட்டுலாம் போய் கூட கும்பிடுறாங்க. அதை நிறைய பேர் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறாரு போல இருக்கு அப்படி. அந்த அர்த்தம் யாரும் எடுத்துக்க வேண்டாம். நம்ம கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்ல. இப்போ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பகப்பட்டி கற்பக விநாயகர் கோயில் பிள்ளையார்பட்டி. கற்பக விநாயகர் கோயில் பிள்ளையார்பட்டி ரொம்ப விசேஷமான ஆலயம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மிகப்பெரிய கூட்டம் இருக்கும். அடுத்த ரொம்ப விசேஷமான கோவில் பார்த்தா ஈச்சனாரி விநாயகர். அப்புறம் மாதிரி ஏகப்பட்ட விநாயகர்கள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து புதுக்கோட்டை பக்கத்தில் சொல்கேட்டான் விநாயகர்னே ஒரு விநாயகர் இருக்கார். அப்புறம் செல்வ கணபதி, வழிவிடு கணபதி, இப்படி நிறைய ஆலயங்கள் இருக்குது ஆக்சுவலாக. இருந்தாலும் சரி, ஆனால் விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தவரையிலும் வீட்டில் வந்து ஒரு மண் பிள்ளையார் வாங்கி வச்சு நம்ம வழிபடக்கூடிய அமைப்பு. இதுக்கு நிறைய கதையெல்லாம் உண்டு. அந்த விநாயகரை பற்றி நிறைய புராணங்கள். அது கதைன்னு சொன்னால் ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். கதையினா ஆரோக்கியமாகவும் எடுத்துக்கலாம், கதை விடுறாங்கப்பா அப்படின்னு சொல்லி தப்பாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் உண்மையில் சொல்லணும் அப்படின்னா புராணத்தில் நிறையா ஒரு ஆதாரப்பூர்வமான வரலாறுகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து வழிபடக்கூடிய முறையை மட்டும் சொல்லுவோம், அதான் முக்கியமாக தேவை. ஏன்னா அந்த வரலாறை ஈஸியாக புஸ்தகங்களை படிச்சுக்கலாம், எல்லாருக்கும் தெரியும். இந்த விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு வருது. நான் பொதுவாக வந்து ஹோரைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். அந்த ஹோரையோட டயத்தை ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். ஒரு சிலருக்கு காலையில் வந்து வழிபடக்கூடிய அமைப்பு இருக்கும், ஒரு சிலருக்கு மாலை நேரத்தில் வழிபடக்கூடிய அமைப்பு இருக்கும். எப்போ எடுத்தாலும் சரி காலையில் 6 to 7 புதன் ஹோரை, 7 to 8 சந்திர ஹோரை. ஸோ ஒரு விநாயகர் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விதவிதமாக நீங்கள் நான் செட்டிநாடு பக்கம் கவனிச்சிங்கன்னா வெள்ளியில் விநாயகர் வச்சுருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து தங்கத்தில் வச்சுருக்காங்க. நார்த்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விநாயகரை.
ஆ.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக அன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு மண் பிள்ளையார் வச்சு வழிபடுறது ரொம்ப விசேஷம். அப்புறம் அதை சேர்க்குறது கடலில் சேர்க்கலாம், கிணத்துல சேர்க்கலாம்னு ஒரு முறை இருந்தால் கூட சரி, விநாயகரை எப்படி வழிபடலாம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் நல்லா. அதுக்கு வந்து நம்ம அதுக்கு என்னென்ன பூக்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக சொல்லப்போனால் அருகம்புல்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணக்கூடிய முறை, வில்வத்தால் அர்ச்சனை பண்ணக்கூடிய முறை. அடுத்தது வந்து வெள்ளருக்கம்பூ இருக்கு இல்லையா, எருக்கம்பூ, அதில் வந்து மாலையை சாத்துவாங்க.
ம். ம்.
அப்புறம் ஒரு சிலர் வந்து இழந்த பழத்தை கூட மாலையாக சாத்தக்கூடியவங்க இருக்காங்க ஆக்சுவலாக.
ம்.
நடுவில் கொண்டு கொஸ்டின் கேளுங்க, நான் சொல்ல சொல்ல அப்படி சார்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ என்ன ஸ்லோகம் படிக்கலாம். இப்போ நீங்கள் விநாயகர் வச்சுட்டீங்க, சரி, ஒரு வெத்தலை எடுத்து அதோட வெத்தலையில் வந்து ஆண் வெத்தலை, பெண் வெத்தலை, அழி வெத்தலை இருக்குது, இந்த குழப்பத்துக்கெலாம் போக வேண்டாம். நல்ல ஒரு பெரிய அகலமான வெத்தலை எடுத்துட்டு அதோட காம்பு வந்து தெற்கு நோக்கி இருக்கிறது போல், நுனி வந்து வடக்கு நோக்கி இருக்கிறது போல் வச்சுட்டு அதில் மஞ்சள், அந்த மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு பிள்ளையாருக்கு ஒரு குங்குமம் வச்சுட்டு, நிறையா பேருக்கு ஸ்லோகம் தெரிஞ்சவங்க சொல்லிடலாம்.
ம்.
கணபதியோட மூலமந்திரத்தை சொல்லி தியாயாமி ஆவாகயாமி அப்படின்னா விநாயகரை அமர வைக்கிறேன்னு அர்த்தம். அப்புறம் ஹரித்ரா குங்குமம், ஹரித்ரா சூரணம் அப்படின்னா குங்குமம், மஞ்சள், சந்தனம் வைக்கிறேன்னு அர்த்தம். கதலி பழம் நிவேதயாமின்னா தேங்காய் வைக்கிறேன்னு, சாரி வாழைப்பழத்தை வைக்கிறேன்னு அர்த்தம்.
ம்.
நாறுகண்டில் கேரளம் நிவேதயாமின்னா தேங்காய் வைக்கிறேன்னு அர்த்தம். இவ்வளோலாம் டீப்பாக போகணுங்கிற அவசியம் இல்லை. மனசார நல்ல ஆழமாக பிரார்த்தனை செய்துவிட்டு, பிரார்த்தனை என்ன, விநாயகர் உண்மையிலே உங்களுக்கு வீட்டில் வந்து இருந்து உங்களோட ஒரு உறவினர் இருந்தால் எப்படி நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அட்லீஸ்ட் அவருக்கு நேரம் ரொம்ப இதுவாவது நடிப்பீங்கல்ல, அப்படியாவது விநாயகரை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக விநாயகரை வந்து ஒரு ஆர்வமாக கடனே செய்யாமல் விநாயகர் இருக்கதை நினச்சி விநாயகர் அகவலை நீங்கள் 3 முறை படிங்க. இப்போ தான் நம்ம முக்கியமாக விஷயத்துக்கே வரோம். விநாயகர் அகவலை வந்து 3 முறை படிங்க. சீத கிழம சந்தாமரைப்போம் பாதச்சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் அதிலே வந்துடும். நான்றெழுபாம்பின் நாவின் உணத்தை குண்டலி அதனை கூடிய சபைன்னு வரும். அது வந்து நம்ம மூலாதார சக்கரத்தில் தான் கணபதி இருக்கார். அதான் உண்மை. நல்ல உச்சிஷ்ட கணபதி வழிபாடு உள்ளவங்க, உச்சிஷ்ட கணபதியை பற்றி தெரிஞ்சவங்க, கணபதி வழிபாடு உள்ளவங்க, கணபதிக்கே மொத்தம் 51 மந்திரங்கள் இருக்குது.
ம்.
ஸோ இந்த தெரிஞ்சவங்களுக்கு கணபதியை வந்து மூலாதாரத்தில் நிறுத்தி வழிபடுவாங்க. நம்ம இதெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறோமே தவிர இன்டெப்த் நீங்கள் போக வேண்டாம், போனால் குழப்பம்தான் வரும்.
ம்.
ஸோ அதனால் விநாயகரை வந்து மனசார நினச்சி விநாயகருடைய அகவலை 3 முறை படிங்க. மூல மந்திரம் தெரிஞ்சவங்க இந்த மூலமந்திரம் ஈஸியாக ஜபம் பண்ணக்கூடியது. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வர வரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. சிலர் இந்த நார்த்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா கெங் கணபதியம்பாங்க. இதுவும் தப்பு இல்லை, அதுவும் தப்பு இல்லை.
ம்.
இதை மூல மந்திரத்தை 108 இல்லை 333 இல்லை 1008 ஜபம் பண்ணுங்க. உங்கள்கிட்ட மகா கணபதி அஷ்டோத்தரம் இருக்கும். ஓம் விநாயகாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் கணநாதாய நமகன்னு வரும். அந்த அஷ்டோத்திரத்தை படிங்க. இல்லை சார் எனக்கு கணபதியோட திருசதி தெரியும் அப்படிங்கிறவங்க 300 நாமா வரும். திருசதினா 300 100 300 வரும், 300 நாமா வரும். அது வந்து ஓம் ஓங்கார கணபதிய நமக, ஓம் ஓங்கார பிரணவ ரூபாய நமக, ஓம் ஓங்கார மூர்த்தின்னு வரும். இது 300 நாமா இருக்கும். இந்த புஸ்தகம் கடையில் கிடைக்குது. நெட்டில் தேடினாலும் பெரும்பாலும் இது இருக்கும். கணபதி அஷ்டோத்திரம் நிறையாவே இருக்கும்.
ம்.
இந்த 300 நாமா எப்படின்னா நீங்கள் மூல மந்திரத்தை இப்போ ஓம் ஸ்ட்ரீம்னு வரதை வந்து இப்போ அதிலே வரும். ஓம் ஓங்கார கணபதி நமக, அந்த ஓம் முதல் இது. அப்புறம் வந்து மகார கணபதி இப்படி வரும். ஓம், அப்புறம் ஸ்ரீங்கார கணபதி நமக அப்படின்னு வரும். ஸோ அந்த மூல மந்திரத்தை பிரித்து தான் 300 நாமா வரும். அந்த 300 நாமாவை சொல்லி வழிபட்டாவே பெரிய விசேஷம்.
ம்.
ஹோமம் பண்ணக்கூடியவங்க கூட நீங்கள் வாத்தியார் கூப்பிட்டு தான் ஹோமம் பண்ணணுங்கிறதே கிடையாது. நீங்கள் தாராளமாக நீங்களே பண்ணலாம். அதனால் எந்த தப்பும் வராது. நீங்கள் மனசார வந்து அத்தி, ஆள், அரசு, வன்னி, கருங்காலி, நாயுருவி, சேந்தல், பசுஞ்சாணம், அதில் உள்ள பசும் விராட்டி, பசு நெய், இது இருந்தாவே போதுமானது. இதை வச்சு மகாகணபதி எங்கே இருக்குதா நினச்சிக்கிட்டு நீங்கள் மூலமந்திரத்தை சொல்லி அந்த ஹோமத்தில் நெய் விட்டு முடிஞ்சால் நீங்கள் ஆப்பிளோ இல்லைனா ஒரு ஆரஞ்சு பழமோ, பொரி, நெல் பொரி ரொம்ப விசேஷம். அப்புறம் பொரி, அப்புறம் அவல், வெல்லம், இதெல்லாம் ஹோமத்தில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நீங்கள் பண்ணுறதா பண்ணலாம். ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி விநாயகர் அகவல், மூலமந்திரம், கணபதி அஷ்டோத்திரம் இதெல்லாம் சொல்லி வழிபட்டு கூட என்னென்ன பிரசாதங்கள் வைக்கலாம், நம்மளால் முடிஞ்சது சக்கரை பொங்கல் வைக்கலாம், கொழக்கட்டை பண்ண முடியுமோ வைக்கலாம், மோதகம்னு சொல்லுவாங்க அது வைக்கலாம், எள்ளுருண்டை வைக்கலாம், கடலை உருண்டை வைக்கலாம்.
ம்.
இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பாயசம் நீங்களே செஞ்சு வைக்கிறது தான் விசேஷம். இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ரெடிமேடாகவே வந்துடுச்சு எல்லாம்.
<laughs>
இந்த ரெடிமேடாக ஒரு லாட் அப்படின்னு வந்துடுது. என்னென்ன இவ்வளோ இவ்வளோ இருக்கும்லாம் அப்படிலாம் வந்துச்சு. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாமல் நீங்களே அதை பண்ணும்போது அதில் வந்து உணர்வுகள் இருக்கும். இப்போ வீட்டில் ஏன் சாப்பாடு நல்லதுன்னா, ஹோட்டல் சாப்பாடு நல்லதே கிடைக்கும். ஆனால் வீட்டு சாப்பாடு ஏன் நல்லதுன்னு சொன்னாங்கன்னா, ஒரு பெண் வீட்டில் சமைக்கும் போதோ இல்லை ஆண் சமைக்கும் போது என் குழந்தைக்காக சமைக்கிறேன், என்னுடைய கணவருக்காக சமைக்கிறேன், எங்கள் அம்மாவுக்காக சமைக்கிறேன், எங்கள் அப்பாவுக்காக சமைக்கிறேன், அந்த ஆர்வத்தோடு அவங்களுக்கு இது பிடிக்கும்னு ஒரு அம்மா செய்யும்பொழுது அந்த சமையலில் ஒரு வகையான பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் நெகட்டிவ் வைப்ரேஷன் பேசணும்னு நினைக்க வேண்டாம். அதில் உண்மையான அந்த உணர்வுகள் இருக்கும். யாரோ ஒரு சாப்பாடு கொடுத்தா கூட, இன்றைக்கி கூட நமது அலுவலகத்துக்கு யாராவது நிறையா பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. சிலர் கொண்டு வந்து கொடுக்குறத சாப்பிட்லான்னே தோணும். ஏன்னா அவங்க அந்த உள்ள ஆர்வமாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்காக எல்லாரையும் நான் குறையெல்லாம் சொல்ல, எந்த குறையும் யாரையும் சொல்ல, அந்த உண்மையாக ஒரு அன்போடு ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் கொடுத்தா கண்டிப்பாக அவங்க சாப்பிட்டே ஆவாங்க. அதில் மாற்றமே இருக்குது. அதனால் நீங்கள் கணபதிக்கு படைக்கிறத உள்ளன்போடு நீங்கள் செஞ்சு வீட்டிலே செஞ்சு நீங்கள் அதை சுவாமிக்கு வந்து நிவேதனம் பண்ணால், ஒரு பஞ்சபாத்திரம் முத்திரணி, பஞ்சபாத்திரம் முத்திரணினா உடனே பெருசாக அது ஒன்றும் நினைக்க வேண்டாம். நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி இருக்கும், ஒரு சின்ன இது மாதிரி, அதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கும். அதான் பஞ்சபாத்திரம் முத்திரணி. இந்த நிவேத்தியம் பண்ணுறதுக்காக உள்ளது. அது வச்சுக்கலாம்.
ம்.
இல்லைன்னா ஒரு வாழலையை போட்டு இதெல்லாம் வச்சுட்டு கையில் கொஞ்சம் தண்ணி எடுத்து தொளிச்சு, முடிஞ்சால் காயத்ரி மந்திரம், கணபதி காயத்ரி மந்திரம் தெரிஞ்சவங்க, ஓம் தத் புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் அந்த காயத்ரி சொல்லி பண்ணலாம். இல்லை ஜென்ரலான காயத்ரி தெரியுது, ஓம் தத்ச விதுர்வரேணியம் பர்கோ தேவசே தீமகி தியோயோன பிரச்சோதயா. இது எல்லாமே இருக்கிறதா, இல்லாதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல. அதை சொல்லி அந்த நைவேத்தியம் பண்ணி கணபதியை வழிபட்டாவே போதும். இன்னும் கணபதிக்கு ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்கு.
ம்.
ஓம் ரம் ஸ்ரீம் ஹ்ரீம் தம் தனதே ரதிப்பிரியே வசிய சுவாகா. இது வந்து கணபதியோட அந்த பணம் வர்றதுக்காக செய்யக்கூடிய, பொருளாதார வளர்ச்சிக்காக செய்யக்கூடிய ஒரு அருமையான கணபதியோட மூல மந்திரம் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வயநம சிவகார கணபதி, யனமசிம யகார கணபதி, நமச்சிவைய நகார கணபதி, மசிவேன மகார கணபதின்ட்டு பஞ்சாட்சர கணபதின்னு அவருடைய மந்திரம் அது.
ம்.
ஸோ இவ்வளவும் தெரியும் எனக்குன்னு நான் சொல்கிறதுக்கு வரல. இது மாதிரி மந்திரங்கள் நிறையா இருக்குது. அதனால் எதையும் இதை நான் செய்ய முடியல அதை செய்ய முடியாதுன்னு கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்சதை செய்யுங்க. எதுவுமே எனக்கு வராது சார் அப்படின்னா ஓம் ஸ்ரீம் கணபதியே நமக, ஓம் ஸ்ரீம் கணபதியே நமக, ஓம் ஸ்ரீம் கணபதியே நமக எவ்வளோ நேரம் சொல்ல முடியும் செஞ்சு கணபதி விநாயகரோட அகவல் படிக்கிறது ஒன்றும் மிகப்பெரிய விஷயமே இல்லை. அந்த அகவலை படித்து நீங்கள் மகா கணபதியை வழிபடுங்க. எவ்வளோ அலங்காரங்கள் மகா கணபதிக்கு பண்ண முடியும் பண்ணி அழகு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முறைப்படி என்னென்ன அந்த மாதிரி வழிபாடுகளை செஞ்சாலே போதும், மிக சிறப்பாக இருக்கும். நமக்கு மிக மிக சந்தோஷத்தை தரக்கூடிய மிகப்பெரிய பண்டிகைகள் ஒன்று விநாயகர் சதுர்த்தி, அப்புறம் தீபாவளி, இந்த மாதிரி விஷயங்கள். அதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே ஆனந்தமாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக கும்பிடக்கூடிய ஒரு கடவுள்னா மகா கணபதி தான். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அவரை. அவருக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் யாரும் கொடுக்கறதில்ல. ஆனால் அவர் தான் ரொம்ப முக்கியமானவர். எல்லாத்துக்கும் நம்ம கணபதியை வழிபடாமல் செய்கிறதே இல்லை. எடுத்தோன்னே போனோன்னே மகா கணபதியை கும்பிட்டு மூலவரை நோக்கி மட்டும்தான் நம்ம கவனம் ஃபுல்லாக ஓடும்.
ம்.
ஆனால் இங்கே மெயினானவர் அவர் தான். சொல்ல எல்லாத்துக்கும் ஆதாரம் மூலாதாரம் தான் ஆதாரம். அந்த மூலாதாரத்துக்கு மிக முக்கியமான கணபதியே இவர் தான். சபரிமலையில் பார்த்தீங்கன்னா கன்னிமூல கணபதியே சரணமையப்பான் தான் வரும் பார்த்தீங்க. அதனால் வந்து அந்த மகா கணபதியை வந்து அன்றைக்கி வழிபடக்கூடியவர்கள், கொடுத்து வைத்தவர்கள் கண்டிப்பாக வழிபடுங்க.
நல்ல விஷயமாக இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.